ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. தினமும் காலையில் கண் விழித்தவுடன் நாம் காணும் முதல் காட்சி தான் அன்றைய நாள் முழுவதும் நம்மை புத்துணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் வச்சிருக்குங்க. அதே போலத்தான் ஒரு வருடத்தின் முதல் நாளில் முதலில் நாம் பார்க்கும் பொருட்களை வைத்து தான் அந்த வருடத்தில் நாம் சீரும் சிறப்புமாக இருப்போம் என்ற ஐதீகம் உண்டுங்க. இதையே தான் நம் முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டு கனி காணுதல் என்ற ஒரு முறையை பின்பற்றி வந்தாங்க. சனிக்கிழமை அன்று இரவில் ஒரு பெரிய தாம்பாள தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், பூக்கள், முக்கனிகளான மா, பலா, வாழை இவை மூன்றும் வைக்கணுங்க. சப்போஸ் மா, பலா, வாழை இது கிடைக்கல அப்படின்னா வாழைப்பழம் மட்டும் வச்சா கூட போதுங்க. அதே மாதிரி மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், இத்துடன் சில்லறை காசுகள், ரூபாய் நோட்டு 10 ரூபாய் இருந்தா கூட பரவாயில்ல வச்சுக்கோங்க. தானியங்கள், இனிப்பு, முகம் பார்க்க நல்லதா ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. இந்த கண்ணாடியை தட்டில் வைக்கும் போது தட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் கண்ணாடியில் பிரதிபலிக்கணுங்க. அத்துடன் உங்களிடம் இருக்கும் ஏதேனும் அணிகலன்கள், வெள்ளி, தங்கம் எது இருந்தாலும் வச்சுக்கோங்க. இவற்றை எல்லாம் வைத்த பிறகு இந்த தட்டை நீங்க உறங்கும் இடத்தில் வச்சிருங்க. மறுநாள் சித்திரை 1ஆம் தேதி காலையில் கண் விழித்ததும் முதல் வேளையாக கண்ணாடியில் இந்த தாம்பாள தட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் பார்த்த பின் உங்க முகத்தை பார்த்துக்கோங்க. இதுல மங்கள பொருட்கள் முதல் பணம், பழங்கள் என அனைத்து நல்ல விஷயங்களையும் ஒன்றாக வைத்து நாம் பார்க்கும்போது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது ஐதீகங்க. இந்த தட்டை பூஜை அறையில் வைத்தும் பார்க்கலாம். அடுத்து வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல சித்திரை வழிபாடு செய்யறவங்க ஏதேனும் ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த தாம்பாள தட்டை பூஜை அறையில் வைத்து இந்த பழங்களை நெய்வேத்தியமாக வச்சு வணங்கலாங்க. இந்த நாளில் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான 2 பொருட்கள் மஞ்சள், உப்புங்க. மதியம் இலை போட்டு வணங்கும் நேரம் மஞ்சள், உப்பு இரண்டையும் வாங்கிக்கோங்க. இதை மாலை விளக்கு வைக்கும் நேரத்திற்குள்ளாக வாங்கி பூஜை அறையில் வைத்து வணங்கி வழிபடுங்க. வீட்டில் இருக்கும் பழைய உப்பு, மஞ்சள் வைத்து வழிபடக்கூடாதுங்க. அதே மாதிரி மதியம் உணவு வகைகளை தயார் செய்து அத்துடன் வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி இரண்டையும் கட்டாயம் செய்து வடை பாயாசத்துடன் பூஜை அறையில் படையல் வச்சு வணங்குவது சிறப்புங்க. சித்திரை 1ஆம் தேதி அன்று மாலை வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பகல் வேளையில் உங்களுக்கு போக முடிஞ்சாலும் போயிட்டு வாங்க. கோவிலுக்கு செல்லும் போது அங்கு உங்களால் முடிந்த அளவிற்கு யாருக்காச்சும் ஒருவருக்கு அன்னதானம் அல்லது ஏதேனும் ஒரு ஜீவராசிக்கு உண்பதற்கு ஏதேனும் வாங்கி கொடுங்க.
இது அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தானங்க. இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று இரவு 8:10 வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் மங்களகரமான குரோதி ஆண்டு பிறக்குதுங்க. அன்றைய தினம் சஷ்டி திதி வருவதால் விரதம் இருக்கிறவங்க விரதம் இருக்கலாம். இதுல மேலும் சிறப்பு என்னன்னா, சித்திரை மாத பிறப்பன்று குரு பகவானோடு சூரியன் அமர்றாருங்க. இது மிகவும் அரிதாக நடக்கக்கூடிய கோச்சார அமைப்பு. குரு பகவானோட சூரியன் சேர்வது என்பது அரிதான நிகழ்வுங்க. இந்த சம்பவம் 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி புத்தாண்டு பலருக்கும் நன்மையாக இருக்குங்க. குறிப்பா சூரியன் மற்றும் குரு இவங்க இருவரும் இணைவது சிறப்பு. சூரிய பகவானால் ஏற்பட்டு வந்த பல தோஷங்கள் நீங்குங்க. சூரிய பகவான் உச்சநிலையில் இருக்கும்போது குரு பகவானோடு சேர்கின்ற காரணத்தால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அறிவு கூர்மை அதிகமாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகுங்க. சித்திரை 1ஆம் தேதி நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரைங்க. குறிப்பா அன்றைய நாளில் விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு தண்ணீர் வைங்க. இது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்குங்க. இளநீர், தர்பூசணி, நுங்கு உள்ளிட்ட குளிர்ச்சி மிகுந்த பானங்களை தானம் செய்தால் உங்களோட வாழ்க்கையில் உணவு பஞ்சம் ஏற்படாதுங்க. சித்திரை வழிபாட்டிற்கான எளிமையான வழிமுறை இதுங்க. இந்த வருடம் முதல் உங்க வாழ்க்கையில் உள்ள துன்பம் துயரம் எல்லாம் நீங்கி சந்தோஷம் பெருகி செல்வ செழிப்போட வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் சித்திரைக்கனி பார்ப்பீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.